வந்திருக்க பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் ப்ரோ.
வணக்கம் ப்ரோ.
கொஞ்சம் நர்வஸாக தான் இருக்குது, சாரி. மித்ரன் சார், உங்களோட குட்டி யாரணி மூவிங்கெலாம் என்னோடய சைல்ட்ஹுட்டை ரொம்ப ஃபுல் பண்ண படம். ஃபஸ்ட் டேயே பேசணும்னு நினச்சேன். நான் கொஞ்சம் ஜெல்லாக டைம் ஆகும். முதல் நாள் உங்களை பார்த்தா கொஞ்சம் பயந்துட்டேன். அதனால் சொல்ல உண்மையிலேயே நீங்கள் வந்ததில் ரொம்ப ஹாப்பி. அண்ட் then ரொம்ப உண்மையிலேயே எமோஷ்னலாக ஒரு மேடை இது. ஏன்னா ஒரு 1 இயர் பேக் ஃபினிஷ் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இருந்து இப்போ இங்கே வந்திருக்கோம் அப்படின்னா அதுக்கு எல்லாரோட ஹார்ட் ஒர்க்குமே ரொம்ப முக்கியம். ஸோ நான் கொஞ்சம் ஒரு 2 மினிட்ஸ் டைம் எடுத்துக்கிறேன், தப்பாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா எனக்கு thanks சொல்கிறதுக்கு கொஞ்சம் ஒரு சில பேர் இருக்காங்க. ஃபஸ்ட்டு முருகேசன் சார், அவர் என்னோட D3 படத்தில் இருந்தார். அப்புறம் சரவணன் சார், அதுக்கப்புறம் கமல்நாதன் சார் திருநெல்வேலி, அதுக்கப்புறம் Gopal sir, Saran brother, Sidhu bro, அப்புறம் என் டீம் எல்லாத்துக்குமே thanks சொல்லியிருந்தேன். அண்ட் then எங்கள் அம்மா அப்பா. ஏன்னா நான் திருநெல்வேலியில் சுத்தமல்லிங்கிற ஒரு கிராமத்துலேருந்து தான் வரேன். அங்கே சினிமானா பெருசாலாம் யாரும் விட மாட்டாங்க. ஸோ எங்கள் வீட்டில் அலோவ் பண்ணதுக்கே கண்டிப்பாக நான் ஒரு thanks சொல்லணும். இது வரைக்கும் பெருசாக நம்ம எதுவும் அவங்களுக்கு பண்ண மாதிரி தெரியல, பட் பண்ணுவேன்னு நினைக்கிறேன். அண்ட் then இங்கே வந்து சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. சொல்லுங்க.
இல்லை ப்ரோ, ஏன்னா இப்போது உங்களை பற்றி நிறைய விஷயங்கள் நம்ம நிறையா பேசியிருக்கோம். அப்படின்னும் போது பொதுவாக ஒரு படம் எடுக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஆனால் ஏற்கனவே ஒரு பாதி முடிஞ்ச படத்தை திருப்பி ஃப்ரெஷ்ஷாக எடுக்கிறது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு டாஸ்க். அப்படின்னும் போது அஸ் அ டைரக்டராக உங்களுடைய மனநிலை எப்படி இருந்தது? அதுலேருந்து எப்படி மீண்டு வந்து ஒரு அற்புதமான ஒரு படைப்பை கொடுத்தீங்க?
இல்லை, ஒரு படத்தை வந்து யாருமே வந்து முழு மனசாக ஸ்பீக் பண்ண விரும்ப மாட்டாங்க. ஸோ நான் past-அ பெருசாக பேச விரும்பலை, யாரையும் நான் ப்ளேமும் பண்ணல, அது முடிஞ்சது. பட் அதை நம்ம திரும்ப ரீஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கும் போது நான் ஒரு 2 பேர்த்துக்கு கண்டிப்பாக மெயினாக நன்றி சொல்லணும், என் டீம் தவிர்த்து. ஒன்று சரண் ப்ரோ, இன்னொன்று கோபால் சார். உங்களுக்கு மாரல் சப்போர்ட் இருக்கோ இல்லையோ, தட்டி கொடுத்து கொண்டு போகிறதுக்கு கண்டிப்பாக ஒரு ஆள் வேணும். அது இவங்க 2 பேருமே பண்ணாங்க. லைஃப்பில் அவங்க 2 பேரும் நான் எப்போவுமே கண்டிப்பாக மறக்க மாட்டேன். அண்ட் then Sidhu bro, ஏன்னா ஒரு ஹீரோ பண்ண படத்தை இன்னொருத்தர் பண்ணும்போது நம்ம கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப சங்கடமாக இருக்கும் நானாக நினச்சேன். பட் ரியலி thanks sir. ஏன்னா ஃப்ரெஷ்ஷாக இருப்பார். எனக்கு நான் மனசார சொல்கிறேன், சித்து சார் நல்லா வருவார், அந்த கான்ஃபிடன்ட் எனக்கு இருக்குது. இந்த படம் அவருக்கு பெரிய பிரேக்கை கொடுக்கும் அப்படிங்கிற நம்புகிறேன். அண்ட் then Darshika ma'am, எனக்கு பெருசாக ஹீரோயினுக்கு சீன் வைக்கவே பிடிக்காது. ஏன்னா நான் கொஞ்சம் பயப்படுவேன் பேச. ஃபஸ்ட்டு நல்லா பேசுனேன்னா அவங்க தர்ஷியாவுக்கும் சுமித்ராவும் தான் நினைக்கிறேன். ஸோ 2 பேர்த்துக்குமே இந்த படம் ஒரு பெரிய படமாக கண்டிப்பாக அமையும். And then script plus team, இந்த ரெண்டும் கூட இருக்க போய் இதை திரும்ப ஓரளவு ஓவர் கம் பண்ண முடிஞ்சதுன்னு நம்புகிறேன். அண்ட் then N team, so அவங்க இல்லைன்னா நம்ம எதுவுமே முடியாது பிரதர். நம்ம ஒர்க் பண்ணுறோம் ஒர்க் பண்ணுறோங்கிறோம், அந்த ஒர்க்கை பண்ணுறதுக்கும் ஆள் வேணும். எல்லாமே நம்ம பண்ணிட முடியாது. இப்போ எல்லா பண்ணுறேங்க கிரெடிட்டை நான் எடுத்துக்க விரும்பலை. ஏன்னா எல்லாம் நான் பண்ணுறனாலும் அவங்க சப்போர்ட் இல்லைன்னா என்னால் பண்ணுறது கண்டிப்பாக கஷ்டம்தான் அது உங்களுக்கு தெரியும்.
கண்டிப்பா.
அண்ட் then நான் இன்னொரு முக்கியமான ஆளுக்கு நன்றி சொல்லணும், ஆஷிக் ப்ரோ.
நிச்சயம்.
என் படத்தில் நடித்த பாதி ஆர்டிஸ்ட்டுக்கு அவர் தான் கோஆர்டினேட்டரு. ஆனால் அவரும் நடிக்க மாட்டேன்ட்டு போயிட்டார்.
Thank you. Thank you bro.
அந்த கேரக்டரில் இப்போ இன்னொருத்தர் பண்ணுறாப்புல. அண்ட் then இன்னொரு முக்கியமான விஷயம் sir, Jayakumar sir, really sorry, பல நைட் உங்களை கொடுமைப்படுத்திருப்பேன்னு நினைக்கிறேன், மன்னிச்சுக்கோங்க.
Yes,
எதுவுமே இன்டென்ட் இல்லை. ஏன்னா ஒரு 4-5 நாள்லாம் எனக்கு கொஞ்சம் சாரை பார்த்து பயந்துட்டேன். ஏன்னா கூப்பிட்டு கூப்பிட்டு என்னடா படமே எடுக்காமல் திரும்ப அனுப்புகிறோமே, ஏதோ நினச்சிருவாங்களோன்னு. Really sir sorry. And then நான் எடுக்கிற எல்லா படத்துலையும் கண்டிப்பாக இருப்பீங்க, கண்டிப்பாக.
சூப்பர். உண்மையிலே அதுதான் வந்து வேணும். ஏன்னா ஒரு டீம் கரெக்டாக அமைஞ்சிருச்சு அப்படின்னாலே அவங்களே நம்மளை வந்து தட்டி கொடுத்து கொண்டு வந்துருவாங்க. அண்ட் பொதுவாக இந்த டைட்டில் இருந்தே போகலாம். அந்த டைட்டில் பற்றி ஒரு கேள்வி கேட்டுட்டு நம்ம அதுக்கப்புறம் மற்றவங்களை வந்து பேச சொல்லிடலாம். பட் the dark heaven அப்படின்னும் போது அது ஒரு மெட்டஃபராகவே பயங்கரமாக இருக்குது. ஏன்னா இப்போ வந்து சொல்ல போனோம்னு வச்சுக்கோங்களேன், ஹுரே ஹெல் அந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டாக the dark heaven நல்லா இருக்கு. இந்த டைட்டில் எப்படி பிடிச்சிங்க?
தோணுச்சு ப்ரோ, வச்சு வேறு பெருசு
அதாவது நான் கேள்வி ஒரு 2 நிமிஷம் கேட்குறேன், ஒரு பதில் ஒரு 2 நிமிஷம் சொல்லலான்னு பார்த்தா தோணுச்சுன்னு சொல்லி பிடிச்சாரு பார்த்தீங்களா? சூப்பர்.
ப்ரோ. அப்புறம் இன்னொரு விஷயம் நான் கேமராமேனுக்கு சொல்லிக்கிறேன். ஏன்னா பெருசாக ரெண்டு பேரும் சண்டை போட்டல, பட் உள்ளுக்குள்ளே கொஞ்சம் டாம் அண்ட் ஜெரி மாதிரி தான். ஆனால் உண்மையிலே ஏன்னா மேக்ஸிமம் என் மைண்ட் செட் அவருக்கு உண்டு, அவர் மைண்ட் செட்டு எனக்கு உண்டு. ஸோ உண்மையாக ரொம்ப thanks sir. And then Raja Arumugam editor எங்கே இருக்கான்னு தெரியலாம், ரொம்ப thanks brother. இன்னொன்று, இந்த படத்தில் நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. பட் இதில் நான் ஒரு 3-4 பேரை மென்ஷன் பண்ண விரும்புகிறேன்.
Yeah
Pradeep, Alex, Danny and then Sumitra.
Sumit, okay.
Thasriya ma'am already fame ஆகிட்டாங்க. இந்த 4 பேரும் கண்டிப்பாக இண்டஸ்ட்ரியில் நல்லா பர்ஃபார்ம் பண்ண ஒரு ஆளாக வருவாங்க அப்படிங்கிறத நம்புகிறேன். இதை பாதி கிரேட் உங்களையும் சேரும்.
<laughs> Pleasure always bro. Thank you, thank you so much.
okay, நான் இன்னும் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன், சாரி. ஏன்னா எல்லா ஆண்களும் விழுந்தா எந்திரிச்சு வரக்கூடிய தைரியம் வந்து உண்டு. ஆனால் அவங்களுக்கு எதுனாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு தேவதைகள் கண்டிப்பாக தேவை. என்னோட தேவதை என் Yamini Senthil Kumari, I love you, I love you, thank you, thank you so much.